மக்களே இப்படி எல்லாம் திட்டம் போடுறாங்க. அப்ப வரப்போற வாரங்கள் ரொம்ப சங்கடமா இருக்குமோ? எனக்கு என்னமோ பயமெல்லாம் இருக்கு இவங்க போடுற திட்டத்தெல்லாம் பார்த்தா. பயங்கரமான கிளவர் மாயா பூர்ணிமா அப்படிங்கிறது ரெண்டு பேருமே கிரிமினல் மைண்ட் தான், சத்தியமா சொல்லி ஆகணும். சோ என்ன ஆச்சு ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்திக்கான எபிசோட் நீங்க பாத்திருப்பீங்க. எபிசோடோட லாஸ்ட்ல கவனிச்சுன்னா மாயா பூர்ணிமா உட்கார்ந்து பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்க. நீங்க கூட நினைப்பீங்க ஏதோ பேசுறாங்க, எவனை பத்தியோ பேசுறாங்க, விஷ்ணு பத்தி பேசிட்டு இருந்தாங்கன்னா அதுதான் இல்ல. லைவ்ல கவனிச்சுன்னா நல்லா தெரிஞ்சு மாயா வந்து பூர்ணிமா வந்து பயங்கரமா மண்டை கழுவுறாங்க. எதுக்குன்னா பொட்டி எடுக்க வைக்கிறது. சோ உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு வந்து பூர்ணிமா பொட்டி எடுத்துட்டு வெளியே போறாங்க. 16 லட்சத்தோட பூர்ணிமா வந்து வீட்டை விட்டு வெளியே போறாங்க. சோ அது அது வந்து அதுக்கான காரணம் வந்து மாயா தான். சோ மாயா வந்து தெளிவா ஒரு இது பண்ணி விடுறாங்க. சோ அந்த விஷயத்தினோட இன்னொரு விஷயம் சொல்றேன். நேத்து நைட்டு நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் நண்பர்களே, பயங்கரமா ஷாக் ஆயிட்டேன். ஐயோ வெறித்தனமா ஷாக் ஆயிட்டேன். சில பல பூமர் தற்கொலை வந்து பேசிக்கிறாங்க. நேத்து நடந்த சண்டையில அர்ச்சனா விசித்ராக்கு ஒரு சண்டை போச்சுல, அந்த சண்டை மூலமா விசித்ராக்கு வந்து எப்படி எப்படி எகிரிட்டா ஓட்டுக்கள் ஒரு 4-5% வந்து ஓட்டுக்கள் வந்து பிச்சுக்குன்னு போச்சான். அந்த லெவலுக்கு விசித்ரா வந்து ஃபேமஸ் ஆயிட்டாங்க. எங்க ஃபேமஸ் ஆகணும்னு எனக்கு தான் புரியல. என்ன பொறுத்த வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், அர்ச்சனா தான் போட்டு பொல பொலன்னு பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டது என்னமோ விசித்ரா, கொஸ்டின் கேட்ட என்னமோ விசித்ரா தான். ஆனா அந்த கொஸ்டினை புடிச்சு வச்சு நீ தாண்டா பக்கா ஃபேக் அப்படின்னு சொல்லி விசித்ராவை போட்டு பொழந்தது என்னமோ அர்ச்சனா. அதை கண்டிப்பா நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அப்படி எக்ஸ்போஸ் ஆன நம்ம டம்மி மம்மியை பார்த்து இந்த டம்மி மம்மி போட்டு ஏதோ நம்ம அர்ச்சனா பொழந்த மாதிரியும், அப்படி பொழந்தனால இதை விசித்ராக்கு வந்து பல லட்சம் ஓட்டுகள் நேத்து ஒரே நைட்ல இன்க்ரீஸ் ஆன மாதிரியும் நிறைய உருட்டுகள் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் அன்அபிஷியல் ஓட்டை பார்த்தேன்னு சொல்லி சில பல ஆட்கள் வந்து உருட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு வந்து ஹார்ட் வலிக்குது. எப்படிடா இப்படிலாம் உருட்ட மனசு வருது அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. பட் பரவாயில்ல, பயங்கரமான பூமர் தற்கொலை இருக்காங்க நண்பர்களே. ஒரு கூட்டமே இருக்காங்க, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, ஒரு கூட்டமே இருக்காங்க, வெறித்தனமா முட்டு கொடுக்குறாங்க. அது இருந்துட்டு போட்டோமே. So come to the topic. So என்ன ஆச்சுன்னா, நேத்து வந்து மாயா வந்து பூர்ணிமாவை பயங்கரமா மண்டையை கழுவுறாங்க. நீங்க பொட்டி எடுத்துருங்க, நான் வந்து ஃபைனல் வீக் பத்தி போராடுறேன், நீங்க கண்டிப்பா பொட்டி எடுத்துருங்க, பாத்துக்கலாம். ஏன்னா மாயா வந்து எப்படி இருந்தாங்க, நான் எடுத்துடுறேன், நீங்க எடுக்கலன்னா நான் எடுத்துடுறேன், எனக்கு என்னால முடியாது, என்னால வந்து தோல்வி ஏத்துக்க முடியாது, நான் வந்து தோல்வி ஏத்துக்க முடியாம கண்டிப்பா கஷ்டப்படுவேன், அந்த மாதிரி ஒரு நபர், அதனால நான் வந்து பொட்டி எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். மாயா வந்து சடனா நேத்து நைட் என்னாச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி மென்டலி ஒரு ஃபிக்ஸ் ஆகி நீங்க எடுத்துக்கோங்க, நாளைக்கு வந்து நீங்க பொட்டி எடுங்க, நான் வந்து இந்த வீட்டுல இருக்கேன் அப்படின்னு மாதிரி பிளான் போடுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, வீட்டை விட்டு வெளியே போனா பூர்ணிமாவோட சப்போர்ட் நமக்கு வரும். ஏதோ பூர்ணிமாக்கு பல லட்சம் ஓட்டுகள் இருக்க மாதிரி பூர்ணிமா வெளியே போய் ஓட்டு கேட்டுன்னு அப்படியே பூர்ணிமா ஓட்டுக்கெல்லாம் மாயா குழுந்து அப்படியே மாயா டைட்டில் வின்னர் ஆயிடலாமான்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் அதுதான் அவங்களோட பிளான். பூர்ணிமா இப்ப வெளியே அனுப்பி விட்டா பூர்ணிமா வெளியே போயிட்டு நம்ம டீம் எல்லாம் திரட்டி அடுத்த வாரங்கள் டீம் எல்லாம் வச்சு ஓட்டு கேட்டு ஓட்டு போட வச்சிருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுதான் நடக்காது. ஏன்னா இந்த பிக் பாஸ்ல ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு வெளியே போனவங்க இந்த வீட்டுல உள்ள கண்டஸ்டன்ஸ்க்கு வெளியே போய் ஓட்டு கேட்க கூடாது, ஓட்டு போடுங்க அப்பெல்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது. அது அக்ரிமெண்ட்ல இருக்கு, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பட் அது தெரியாம மாயா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா வெளியே அனுப்பிவிட்டு ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரிதான் பூர்ணிமாவும் நினைச்சு வெளியே போறாங்க. 16 லட்சத்தை எடுத்துட்டு நீங்க வீட்டை விட்டு வெளியே போறாங்க, போயிட்டு மாயாக்கு சப்போர்ட் பண்ணலாம் நினைக்கிறாங்க. பட் எனக்கு இதுல ஒரு டவுட் இருக்கு, சப்போர்ட் பண்ண முடியாது ரெண்டா வச்சுக்கோங்களேன்.
வரப்போற வாரங்கள்ல பூர்ணிமா ரிட்டர்ன் உள்ள வருவாங்களோ? ஏன்னா பணப்பெட்டி எடுத்த நபர் ரிட்டர்ன் உள்ள வர முடியாது அப்படிங்கிறது வந்து நான் நிறைய சீசன் பார்த்த மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மத்த கண்டஸ்டன்ஸ் வருவாங்க, அது பிரச்சனை இல்ல. பட் ரிட்டர்ன் பூர்ணிமா வந்தாங்கன்னா நிறைய அட்வைஸ் கொடுத்து கண்டிப்பா மாயா வந்து ஒரு மாதிரி வந்து ஸ்டெபிள் பண்ணுவாங்க. அந்த ஒரு ரீசனால தான் சொல்றேன், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. பட் யார் வந்தாலும் எதுவும் நடக்க போறது இல்ல. மக்கள் ஓட்டு அப்படிங்கிறது யாருக்கு இருக்குன்னு சொல்லி மக்களுக்கு தெரியும். பட் நீங்க எல்லாம் பிஆர்ப்பா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க எல்லாம் பிஆரா, என் சேனல் பாக்குற முக்காவாசி பேர் பாட்டா, நீங்க எல்லாருமே பிஆர் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணு விளங்கல நண்பர்களே, எனக்கு ஒண்ணு விளங்கல. உங்களுக்கு ஏதாவது விளங்கிச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட போட்டு போக. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.